முத்து போன்ற பற்கள் தான் நம்ம எல்லாம் சொல்லுவோம். ஸோ பல்லை வந்து எப்பயுமே முத்துக்கு சமமாக மதிப்பிடுறோம், கரெக்டுங்களா? ஸோ பல்லோட நிறம், கலர் ஏதாவது மாறினாலோ இல்லை பல்லோட ஸ்ட்ரக்சரில் சிதைவு ஏற்பட்டாலோ அதை நம்ம அதிகமாக கவனிக்க வேண்டும். அதிகமாக ஸ்வீட் சாப்பிட்றது, இனிப்பு பொருட்கள் சாப்பிட்றதுனாலையும் நம்ம பல் சொத்தை வரலாம். அடுத்து ஒழுங்காக ப்ரஷ் பண்ணாதனால, ஒழுங்காக ப்ரஷ் பண்ணலைன்னா பல்லு மேலே அப்படியே சாப்பாடில் ஒட்டி ஒட்டி இருக்கிறதுனாலையும் பல் சொத்தை வரலாம். அடுத்து காரைப்படுகிறது படிமானங்கள்னாலையும் நமக்கு வந்து பல் சொத்தை வரலாம். ஸோ அப்போ இந்த பாக்டீரியாஸ் என்ன பண்ணுது? இந்த சர்க்கரையை உண்டு அமிலத்தை ப்ரொடியூஸ் பண்ணுது. ஸோ அமிலம்னா என்ன? Acid production. இந்த ஆசிட் ப்ரொடக்ஷனால் என்ன ஆகும்னா பல்லோட மேல் லேயர் எனாமல்னு சொல்லுவீங்களா, அது எரோட் ஆயிடுது, ஆனால் கரைஞ்சி போயிடுது. கரைஞ்சி போனால் நல்லா சேதமாயிருது, சரிங்களா? ஸோ அந்த ஆசிட் ப்ரொடக்ஷனுக்கு அப்புறம் எனாமல் எரோஷன் நடக்குது. அடுத்து ரெண்டாவது லேயர் என்ன? டென்டின், டென்டின்குள்ளே போயிடுது. ஸோ டென்டின் பெனிட்ரேஷன் சொல்லுவோம். ஸோ இந்த ஆசிட்ஸ் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்தால் பல்லு வந்து பலவீனமாயிரும். அப்புறம் அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா பல்பல் இன்வால்மெண்ட், பல்லோட உள்பகுதி வரைக்கும் போய் வலி வளர்ந்துது. இதுதான் பல் சொத்தைக்கு ஒரு ஃபார்மேஷனோட டீட்டெயில்ஸ் இது.